நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேலத்துலேருந்து மேற்கே வந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா மணத்தாளுங்கிற ஒரு கிராமம் இருக்குது. பட் அங்கே வந்து manathal eri அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ நாம் அந்த ஏரிக்கு பக்கத்தில் வந்தாச்சு. நான் கூகுள் மேப் லிங்க் கொடுக்குறேன். பட் இந்த ரூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு வந்தது. அதெல்லாம் நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. நீங்கள் கூகுள் மேப் பார்த்து அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டுக்குங்க. இங்கே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்க்கிங்கில் காலேஜ் பஸ் எல்லாம் ஒரு மூணு பஸ்ஸாக நின்றுட்டு இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. பட் காலேஜ் மூலியமாக வந்திருக்காங்களா இல்லை காலேஜுக்கு போகிற பதிலாக பஸ் அப்படி இங்கே திருப்பிட்டாங்களான்னு தெரியல. இந்த ஏரிக்கு தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர் அணையில் வந்து என்னைக்கு நூற்றி இருபது அடி கொள்ளளவு தண்ணீர் அதிகமாக போகுது, உபரி தண்ணீர் வெளியே போகுது பார்த்தீங்களா, வேஸ்ட்டாக கடலில் கலக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பெரிய பெரிய ராட்சத மோட்டார்கள்லாம் பம்பிங் பண்ணி பார்த்தீங்கன்னா பல ஏரிகள் வந்து நிரம்பிட்டு இருக்குது. இதனால் நான் வர வழியிலேயே பார்த்தேன், ஏகப்பட்ட ஏரிகள் நம்பிட்டு இருந்தது. சாலையோரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் நம்பி எல்லாமே வெளியே அப்படியே ரோட்டோரத்தில் வந்துட்டு இருந்தது. அவ்வளோ பெரிய ஏரி எல்லாமே இந்த ஊரில் இருக்குது. கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் ஏரி எல்லாமே இருக்குது. அப்போ பரவாயில்ல, இந்த திட்டம் மூலிமா நிறைய ஏரிகள் நம்பிட்டு இருக்கு.
சிக்கன் சூடாக இருக்கு, வாங்க.
எங்க
பயங்கரமாக இருக்கு.
ஹைட்டா இருக்குது.
பானிபூரி, காலிஃப்ளவர் சில்லி, மீன், சோளக்கருது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் வீக் டேஸ்லேயே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னும் வீக்கெண்டு சாட்டர்டே சண்டேலாம் லீவு நாள்லாம் வந்துட்டோம்னா இங்கெல்லாம் காலே வைக்க முடியாது நினைக்கிறேன். செம்ம கூட்டமாக இருக்குது.
இங்க வர சொல்ல, இங்க இருந்து போட்டோ எடுக்கலாம். ஏய் கணக்கு
ஆமாம், எங்கே போயிட்டாரு?
கீழே இருக்காரு, வேணா மேல வாசனம்.
ஆனால் அவர் அங்கே இருக்கார்.
அண்ணா வந்து இங்க வாங்கண்ணா.
மானத்தாள் ஏரி என்னடா பேர் பார்த்தா பாபு. இந்த இடம் பாருங்கள், அப்படியே அந்த தண்ணி ஊற்றிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே மேலே வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பட் நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் இங்கே போங்க. பட் சேஃப்டின்னு சொன்னால் சேஃப்டி இல்லை தான். பட் இருந்தாலும் ஓகே, நீங்கள் அந்த கடையெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிட்டு கூட நீங்கள் உங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு போகலாம். பட் ஒரு வேளை காரில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே பார்க்கிங்லேயே எல்லாம் வச்சுட்டு வந்துருங்க. மொபைல் ஃபோன்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டியாக நீங்கள் தான் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் சேஃப்டிக்கு அவங்களோட பொருள் எல்லாமே அவங்க தான் சேஃப்டியாக பார்த்துக்கணும். யாரை சொல்லியும் தப்பு கிடையாது. அதை நீங்கள் மெயினாக நீங்கள் பார்த்துக்குங்க. manathal eri கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேட்டூர்லேருந்து எம் காளிப்பட்டியில் வந்து பம்பிங் பண்ணி தண்ணியை வந்து அனுப்பிச்சு அதன் மூலிமா அப்படியே ஒவ்வொரு இடமா கிராஸ் பண்ணி இங்கே வந்திருக்கு. இங்கேருந்து தண்ணீர் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஏரிகள் கிட்டத்தட்ட இங்கேருந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஏரிக்கு மேலே நிரம்பிட்டு இருக்காமா இங்கே மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க.
இங்கே டெம்ப்ரவரியாக பார்த்தீங்கன்னா சும்மா சாப்பிட்றதுக்கு எல்லா ஐட்டமும் கிடைக்குது, ஸ்நாக்ஸ் மாதிரியாக. பட் ஃபுட்டு கிடைக்குமானா கிடையாது. பட் நீங்கள் அந்த ஜிபேலாம் யூஸ் பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பணமாக கொண்டு வந்துடுங்க, அதுதான் சேஃப்டி. ஆனால் வச்சுருக்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வச்சுருக்கணும், அதையும் பார்த்துக்குங்க. தண்ணீர் கொஞ்சம் நிறையா தான் போயிட்டுருக்கு, ஏகப்பட்ட தண்ணீர் போயிட்டுருக்கு பாருங்கள். சூப்பராக மக்கள்லாம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பாபைக்கா
அதுவும் வீக் டேஸில் எப்படி இருக்குது, இன்னும் சாட்டர்டே சண்டே எல்லாம் இங்கெல்லாம் வந்தீங்கன்னா கால் வைக்கிறதுக்கு இடம் இருக்குமான்னு தெரியல, அதுவும் பார்த்துக்குங்க.
ராமண்ணா நீங்களும் வரேன். ரங்க ரங்கநாதன் போட்டோ எடுத்துட்டார்.
போட்டோ எடுத்துக்கிறான்.
ரங்கநாதன் மாதிரி என்ன பள்ளி கொண்டு இருக்காரு.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாரு. ராமண்ணன் குளிக்கிறாரு. பாபு இப்பதான் எகிரி குதிச்சு போறான். ஏ இவ்வளவு ஆளா இருக்கா? செமண்ணா. பாபு நீங்க கையாட்டு. ரெண்டு பேரும் பயங்கரமா என்ஜாய்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது. பட் இந்த திட்டத்தின் மூலிமா பயனடைஞ்சவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்திருப்பாங்க. பட் வேஸ்ட்டாக கடலில் கலக்கிற தண்ணீர்லாம் இங்கே வந்து எல்லா ஏரிக்கும் திருப்பி போட்டதுனால எல்லா ஏரியும் நிறைஞ்சிருச்சு. பட் நிலத்தடி நீரும் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். போர்வெல் வச்சுருக்கவங்களுக்கும் தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நிறைஞ்சிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணி நிறைஞ்சி ஊற்றுது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக ஊற்றுற இடத்துல வந்து தொட்டி மாதிரி இருக்குது. பட் ரெண்டு சைடுமே தொட்டி மாதிரி இருக்குது. மக்கள் அதுக்குள்ளே தான் நின்றுட்டு இருக்காங்க. பட் சேஃப்டி தான். பட் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாதுகாப்பாக கூட பிடிச்சிக்கலாம். பட் வளவளப்பு தன்மையெல்லாம் இல்லை, பாசமெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு பாட்டெல்லாம் நிறைய கிடந்தது. அதெல்லாம் எடுத்து யாரும் தயவு செஞ்சு உள்ளே உடச்சி போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம மக்கள் தான் எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் தேவையில்லாமல் அவங்களுக்கு அடிபட்டுரும். அதுவும் பார்த்துங்க, காலெல்லாம் அப்புறம் காயமாயிரும்.
ஹாய்.
சோளக்கருது, சில்லி, என்னது ஸ்வீட் கார்ன். ம் முன்னாடி என்ட்ரன்ஸில் பாரு, மீன் பொரிச்சு வச்சிருக்காங்க பாரு, தெரியுதா? இங்கே ஒரு சோளக்கருது, சில்லி ஃபுல் டெவலப் பண்ணிட்டாங்கப்பா. வேணா ம்.